Karur கூட்ட நெரிசல் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்ததை தாங்க முடியாமல் தவெகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த நபருக்கு செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தவெகவினர் கொலை மிரட்டல் விடுத்ததும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிடவில்லை என்றால் பெட்ரோல் பாம் வீசிவிடுவதாக மிரட்டல் விடுத்த சம்பவமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வளசரவாக்கம் 152வது வார்டு பகுதியை சேர்ந்தவர் சமீர். இவர் கடந்த 16ஆம் தேதியன்று தவெக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளார். அப்போது அவர் தவெக அடையாள அட்டையை கிழித்தெறிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் நேற்று சமீரின் வீட்டிற்கு சென்ற மர்ம நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து சமீர் இன்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், கரூரில் 41 பேர் உயிரிழந்ததை தாங்க முடியாமல் தான் நான் தவெகவில் இருந்து திமுகவில் இணைந்தேன். தவெக அடையாள அட்டையை உடைத்ததற்கு எனது இன்ஸ்டாகிராம் மற்றும் பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை முடக்கிவிட்டனர். என்னால் அதனை பயன்படுத்தவே முடியவில்லை. எனவே புகார் கொடுக்கப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
நான் வளசரவாக்கம் பெத்தனா நகரை சார்ந்த ஷமீர். கடந்த 16ஆம் தேதி அன்று தவெக கட்சியில் இருந்து திமுக இணைந்து விட்டேன். தாவேக்காவிலிருந்து விலகியதுக்கு காரணம் என்னவென்றால், கரூரில் நடந்த 41 உயிர்கள் போன துயர சம்பவத்தினால் மனவேதனைக்கு ஆளாகி தாவேக்காவிலிருந்து திமுகவில் இருந்து விட்டேன். திமுகவில் இணைந்ததிலிருந்து இப்போ வரை தவெக நெட்டிசன்கள், தவெக கட்சிக்காரர்கள், விஜய் ரசிகர்கள் அனைவரும் என்னை ரொம்ப புறம் தள்ளி பேசி ஆபாசமான வீடியோக்களை போட்டு என்னை இன்ஸ்டாகிராம் முடக்கிவிட்டார்கள், ஃபேஸ்புக் முடக்கிவிட்டார்கள். என்னால் எந்த ஒரு சமூக வலைதள இதுவுமே என்னால் பயன்பாட்டு கொண்டு வர முடியவில்லை. நேற்றைய தினம் இரவு சரியான ஒரு 7-7:30 மணி அளவில் எங்கள் வளசரவாக்க பகுதியில் என்னை தாக்குவதற்காக முகம் தெரியாத 4-5 நபர்கள் வந்தார்கள். தளபதி விஜயை பற்றி நீ எப்படி பேசலாம், நீ அவர் கார்டை நீ எப்படி உடைக்கலாம், இதெல்லாம் தப்பு, இப்போ நீ வந்து பகிரங்கமாக மீடியா முன்னாடி ஒரு வீடியோ மன்னிப்பு கேட்டு நீ அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், நான் திமுகலேருந்து திமுக போனேன்றாங்க. கிடையாது, நான் தாவேக்காலேருந்து திமுக போனதுக்கான எல்லா பக்காவாக எவிடன்ஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. ஃபோன் பண்ணி குறை மிரட்டல் பண்ணுறாங்க, வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு அடிச்சிடும் அப்படின்றாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பகுதி செயலாளர் ராமாபுரம் கார்த்திக் அருணாச்சலமும் 152வது வட்டச் செயலாளர் ஐயப்பன் அவர்களும் தான். இவர்களின் தூண்டுதலின் பெயரில் முகம் தெரியாத நபர்கள் வந்து என்னை அலைபேசியும் நேரிலையும் வந்து மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக R9 Valasaravakkam காவல் நிலையத்திற்கு நான் சென்று ஒரு புகார் ஒன்று அளித்துள்ளேன். விசாரணை முடிந்த பின்பு அவர் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். நன்றி.
இப்போ நேற்று வந்து என்ன நடந்துச்சு? தாக்குதலுக்கு யாரானா உள்ளானாங்களா? வந்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார், இல்லை, வந்தவங்க யாருன்னு தெரியல. வந்தவங்க சொன்ன பதில கேள்வி என்னன்னா, விஜய் கிட்ட நீ வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடணும், போடலன்னா உன்னை வேற மாதிரி பண்ணுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போயிருக்காங்க.
இப்போ ஃபோனில் வந்து என்ன மிரட்டுறாங்க உங்களை?
மன்னிப்பு கேட்க சொல்றாங்க சார். நீ எப்படி நீ விஜய் போட்டோ நீ உடைக்கலாம், கட்சியை விட்டு நீ எப்படி வெளியே போகலாம், இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, மேல் இடத்துலேருந்து மன்னிப்பு கேட்க சொல்லி என்னை வீடியோ எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு பகுதி செயலாளர் கார்த்திக் அருணாச்சலம் வந்து என்கிட்ட வந்து தொலைபேசியில் மிரட்டுறாரு. அந்த ஆடியோ உரையாடலும் என்கிட்ட இருக்குது.
உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததா சொன்னீங்க, யார் உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க?
எல்லாருமே சார்.